வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஈரோடு மாநகராட்சிக்குள்ளே வில்லரசம்பட்டியில் விற்பனைக்கு வந்திருக்கிற அழகான three B H K duplex model வீடு. முப்பதுக்கு நாற்பத்தஞ்சு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட வீடு. இந்த வீட்டோட பில்டிங் ஏரியா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட். போர்ட்டிகோ சைஸ் பதினாலுக்கு பன்னெண்டு. ரெண்டு கார் பார்க் பண்ணுற அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்த்திங்கன்னா டீக் வுட்டில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபோயர் சைஸ் அஞ்சுக்கு நாலு. லிவிங் ஹால் பதினாறுக்கு பதினாறு. டைனிங் ஏரியா எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. வென்டிலேஷனுக்காக நிறைய விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிளாசிக்கான லுக்கில் இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன் சைஸ் எட்டுக்கு பதினொன்று. நீட்டான டைல் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. வாஸ்து முறைப்படி கட்டப்பட்ட வீடு தாங்க இது. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆறுக்கு ஏழுங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூமும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டி இவங்களே பண்ணி தர்றாங்க. பூஜா ரூமுக்கான கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றிய மேலும் விவரங்களுக்கு கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னர் ஸ்டைர் கேஸ்க்கு கிரானைட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. அப்பர் லிவிங் ஹால் பதினேழுக்கு ஆறு.
செகண்ட் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு. அட்டாச்சு பாத்ரூம் ஆறுக்கு ஆறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீட்டான டைல் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட பால்கனி. பால்கனி சைஸ் நாலுக்கு எட்டு. தரமான பொருட்களை கொண்டு தரமான முறையில் கட்டப்பட்ட வீடு தாங்க இது. தேர்டு பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு. இங்கேயும் அட்டாச்சு பாத்ரூம் நாலுக்கு எட்டுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல்லாமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா காற்றோட்டமான இயற்கை சூழலில் நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட budget value seventy five lakhs. Open terrace area.